Happy birthday to you.
சேசு அரசியல்.
இன்று தன்னுடைய நாற்பத்தி ஒன்பதாவது பிறந்தநாள் விழாவினை கொண்டாடி கொண்டு மகிழ்ந்து கொண்டிருக்கின்ற மதுரை வியாபாரிகள் சங்கத்தின் தலைவர் திரு சாத்தி அவர்களுக்கு மதுரை வியாபாரிகள் சங்கத்தின் சார்பாகவும் என் சார்பாகவும் பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அவர் வந்து இந்த மதுரை வியாபாரிகள் சங்கத்தையும் மதுரை முக்குலத்தோர் தேவர் சங்கத்தையும் மிக சிறப்பாக வழிநடத்திடவும் இப்போ மிகப்பெரிய ஒரு அளவில் வளர்ந்து கொண்டிருக்கின்றார். மிகப்பெரிய தொழிலதிபராக ஆகவும் இந்த நேரத்தில் அவரை நான் வாழ்த்தி மகிழ்கின்றேன். சாத்தியானனை பத்தி ஒரு விஷயம் நான் சொல்லணும்னாக்கா, ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தமிழ்நாடு வணிக சங்க பேரவையில மாநில கூட்டத்துக்கு போயிருந்தோம். அங்க வந்து உங்க சங்க சார்பா யார் யார் பேசுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்ப வந்து எனக்கு பேசணும்னு ஆசை இருந்தாலும் கூட ரொம்ப ஒரு இந்த மாதிரிதான் கூச்சம் சோபம் அந்த மாதிரிதான் இருக்கும். நான் பேசுறேன்னா அப்படின்னு தான் சொன்னேன். இருந்தாலும் டேய் நீ பேசுவேன், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ பேசுற அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து என்னை ஊக்கப்படுத்தினாரு. அவர் சொன்ன வாக்குக்கு நான் உண்மையிலேயே அதை இது பண்ணி பேசினேன். மைக்கை பிடிச்சாவே ரொம்ப தட தடன்னு ஆடதான் ஆரம்பிச்சது. இருந்தாலும் கூட ஒரு ஒரு நிமிஷம் அதை குறித்து நான் பேசினேன். அது எனக்கு வந்து ஒரு சந்தோஷமா இருந்தது. என்ன எதுக்காக நான் இதை சொல்றேன்னாக்கா, ஒருத்தன் வந்து நம்பிக்கையா அவரை வந்து நம்ம இது பண்ணி இதை செய்யுன்னு சொல்லும் பொழுது அவர் மேல இருக்கிற நம்பிக்கையை நமக்கு வந்து கூடும். நம்மளும் அவருக்கு ஏற்ற மாதிரி அந்த நம்பிக்கையை அதை நம்ம செய்வோன்றதுதான் இந்த நேரத்துல நான் தெரிவிக்கிறேன். இதை வந்து பாத்தீங்கன்னா என்கிட்ட பழகுறான் போறேன்னு பாத்தீங்கன்னாக்கா எதையுமே வந்து அவரு ஒரு நல்ல ஒரு இதுவா பேசுவாரு. எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் அந்த இது மாதிரி செய்யலாம்னு சொல்றேன்டா, செய்யலாமா அப்படின்னு என்கிட்ட ஒரு ஐடியா கேட்பாரு. நான் சின்ன பையனா இருந்தாலும் அவரு கேட்கிற விஷயங்கள் வந்து ஒரு கரெக்டா எல்லாத்தையும் கேட்பாரு, இது பண்ணுவாரு. அவர்கிட்ட உள்ள ஒரு நல்ல ஒரு விஷயம், ஒரு தலைவனாக்கா நான் தான் தலைவன் அப்படின்றத தாண்டி எல்லாத்தையும் ஒரு ஆர்கனைஸ் பண்ணி கொண்டு போற இது வந்து அவர்கிட்ட பக்குவம் வந்து நிறைய இருக்கு. அதனாலதான் வந்து இன்னைக்கு அவரு ஒரு சிறந்த தலைவராகவும் நம்மளெல்லாம் அரவணைச்சு போற ஒரு இதுவா இருக்கு. அன்னைக்கு பாத்தீங்கன்னாக்கா தெரியும், நிறைய பேர் இன்னைக்கு வந்து அவர் பிறந்தநாள் வாழ்த்து தெரிவிக்கிறாங்க. அதுவும் எனக்கு சந்தோஷமா இருக்கு. அவர் இது மட்டும் இல்லாம அடுத்த வருஷம் ஐம்பது, அறுபது, எழுபது, எண்பது, தொண்ணூறு கொண்டாடுற அளவுக்கு கடவுள் இவருக்கு வந்து நீடிய ஆயுளையும் நிறைவான செல்வத்தையும் பலமான வாழ்க்கையும் அவரை கொடுத்து ஆசீர்வதித்து மேன்மேலும் பெருக மேன்மேலும் வளர இந்த நேரத்திலே கடவுளிடத்திலும் ஆஹ் நம்முடைய சொந்த பந்தங்கள் உறவினர்கள் உங்களிடத்திலும் கேட்டு விரும்பி வாழ்த்தி விடைபெறுகின்றேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.